கார்த்திக் ரேவதி சீரியலில் ஒரு குட்டி ப்ரமோ வந்திருக்குது, பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சிலையை
எப்படியாவது மீட் ஆகணும்னு கார்த்தி மயில் வாகனத்துக்கிட்ட நடிக்க சொல்லியிருக்காங்க. மயில் வாகனமும் அவங்க மாறு வேஷத்தில் வந்து கேட்குறாரு.
மயில்
மயில் வாகனம் குருமூர்த்தியை பார்க்குறாங்க. குருமூர்த்தி மயில் வாகனத்தை பார்த்ததும், வாங்க சார், உங்களை தான் இவ்வளவு நேரமாக நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சார், நானும் யாரும் பார்க்காத நேரத்தில் தான் வந்திருக்கேன். சரி, அந்த சாமி சிலையை நீங்கள் எங்கே வச்சுருக்கீங்கிறாங்க. வாங்க நான் காட்டுறேன் வாங்கன்னு குருமூர்த்தி கூட்டிகிட்டு போகிறாங்க. மயில் வாகனம் போட்ட வேஷத்தை குருமூர்த்தி நம்பிடுறாங்க. சரி சார், நான் உங்களை பார்க்குறக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், சாமி சிலையை நீங்கள் எங்கே வச்சுருக்கீங்கன்னு சொன்னால் டக்குன்னு விலையை பேசி முடிச்சிடலாங்கிறாங்க. வாங்க நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் குருமூர்த்தி பின்னாடி போய்கிட்டு இருக்காங்க. குருமூர்த்தியும் அங்கே ஒரு கிணத்துக்கு பக்கம் போகிறாரு.
கிணத்துக்குள்ள
கிணத்துக்குள்ளே தான் சாமி சிலை இருக்காங்கிறாங்க. ஆமாம், பாதுகாப்பான இடம் இதுதானே, போலீஸ் வந்தாலும் சரி வேறு யாரும் வந்தாலும் சரி இங்கே இருக்கிற இடம் யாருக்கும் தெரியாது, அதான் சார் இப்படி மறைச்சி வச்சிருக்கோம், இதெல்லாம் நம்ம டெக்னிக்குங்கிறாங்க. ஓ அப்படியா, அதனால தான் அன்றைக்கி சரவணன் சார் வந்தபோது கூட கண்டுபிடிக்க முடியலையா, சரி சரி இப்போ எப்படியோ கண்டுபிடிச்சாச்சுன்னு நினச்சிக்கிட்டு மயில் வாகனம் அப்படியே நேரடியாக வீடியோ கால் போட்டிருக்காங்க. அந்த பக்கம் கார்த்தியும் சரவணன் சாரும் வீடியோவில் பார்த்துட்டு இருக்காங்க.
பாத்தியா
கார்த்தி, நானும் அன்றைக்கி எவ்வளவோ முயற்சி பண்ணி தேடி பார்த்தேன், ஆனால் இவங்க தண்ணிக்குள்ள வச்சிருந்தது நமக்கு தெரியாமல் போச்சுங்கிறாங்க சரவணன். ஆமாம் சார், இதெல்லாம் திருட்டு பசங்களுக்கான டெக்னிக்கு, சரி இப்போ தான் தெரிஞ்சு போச்சு, நம்ம கையும் களவுமா பிடிச்சிடலாங்கிறாங்க கார்த்தி. சரி, நம்ம இவன் தப்பிக்கிறதுக்கு முன்னாடியே உடனே போய் நம்ம இதை பேசி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சரவணன் ரெண்டு பேரும் குருமூர்த்தியை பிடிக்கிறதுக்காக வராங்க. குருமூர்த்தி மயில் வாகனத்துக்கிட்ட சிலையை விலை பேசி விற்றுக்கிட்டு இருக்காரு. சரவணன் கார்த்தி ரெண்டு பேருமா சேர்ந்து குருமூர்த்தியை கையும் களவுமா பிடிச்சிடுறாங்க. குருமூர்த்தி அங்கிருந்து தப்பிக்கிறதுக்காக சரவணன் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க.
சரவணன்
நான் அன்னைக்கு வந்து கேட்கும்போது என்னையே டைவர்ட் பண்ணி விட்டுட்டியல, இதுக்கப்புறமும் நான் உன்னை நம்பவே நினச்சியா, சாமி சிலையை திருடி எல்லாம் எவ்வளோ பெரிய தில்லாலங்கடி வேலையை பார்த்துருக்கேன், உன்னை சும்மா விடலாமாடா அப்படின்னு சொல்லி அடி அடின்னு அடிச்சு நொறுக்குறாங்க சரவணன்.
சாமி காட்டி
ஒரு வழியா அந்த சாமி சிலையை மீட்டு எடுத்துட்டு வர்றாங்க. இங்கே பாட்டி எல்லாத்துக்கிட்டையும் சொல்றாங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என் பேரை சிலையை எடுத்துட்டு வந்துடுவான், நீங்கள் ஆக வேண்டிய வேலையை பாருங்கிறாங்க. சிலை வராதுக்கு முன்னாடி நம்ம எப்படி வேலையை பார்க்கறது, அந்த சிலை உண்மையிலுமே கிடைச்சிடுமாங்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க ஐயா, ஆக வேண்டிய வேலையை பாருங்க, என் பேரன் கண்டிப்பாக அந்த சிலையோட தான் வந்து நிற்பாங்கிறாங்க பாட்டி. பாட்டி ஊக்கமாக சொல்லிட்டு இருக்கிறத பார்த்த சிவனாண்டியும் முத்துவேலும் இலக்காரமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம்மா, இந்த கிழவி சும்மா பேரனை மெச்சி பேசிகிட்டு இருக்க வேண்டியதுதான், ஆனால் அந்த சிலை கண்டிப்பாக கிடைக்க போகிறதில்ல, இந்த வருஷமும் கும்பாபிஷேகமெல்லாம் நடக்காது, இந்த கிழவி வேணா சும்மா சொல்லிட்டு இருக்குது, இது யாரும் நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே கார்த்தி சிலையோடு வந்து நிற்கிறாங்க. விருமன் இந்த பக்கம் சிவனாண்டிக்கிட்டையும் முத்துவேலுக்கிட்டையும், என்னையா அது சாமி சிலையை எடுத்துட்டு வர முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, ஆனால் இப்போ பாருங்க அசால்ட்டாக சிலையை தூக்கிட்டு வரான், எங்கே தான் மறைச்சி வச்சிருந்தீங்க, அவனுக்கு தெரியிற மாதிரியே வச்சுட்டீங்களா, இந்த தடவை நம்ம தோற்று போயிட்டுமா, ஆனால் இப்போ நெல்லுனாலும் நிற்காது கும்பாபிஷேகம், இவன் சிறப்பாக நடத்தத்தான் போகிறான், நம்ம தான் தோற்று போய் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதும் சிவனாண்டியும் முத்துவேலு, என்னடா இது நம்ம மறைச்சி வச்சிருந்த இடம் இவன் எப்படி கண்டுபிடிச்சான்னு தெரியலையேங்கிறாங்க. ஊர் மக்கள் எல்லாருமே சிலையை பார்த்ததும் சந்தோஷப்படுறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, பார்த்தீங்களா என் பேரனை என்ன நினச்சிங்க, சொன்ன மாதிரியே சிலையை கண்டெடுத்து கொண்டு வந்துட்டான், கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தி கொடுக்கத்தான் போகிறோம் பாருங்கிறாங்க பாட்டி.
காட்டி
சிலையை கொண்டு போய் பூசாரிக்கிட்ட கொடுக்குறாங்க. பூசாரியும் அதை தொட்டு வணங்கிட்டு அந்த சிலையை வாங்கி உள்ளே வைக்கிறாங்க. அப்போ ஊர்க்காரங்க எல்லாரும், என் தம்பி சிலை எங்கேருந்து மீட்டு கொண்டு வந்தீங்கிறாங்க. குருமூர்த்தின்னு ஒருத்தர் இந்த சிலையை கடத்திட்டாங்க, அவர்கிட்ட இருந்து தான் நம்ம மயில் வாகனம் வாங்கினாருங்கிறாங்க. இது கேட்டதும் அங்கேருந்து எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க.
உண்மை
என்னன்னு தெரியாதையே சாமுண்டீஸ்வரி அம்மாவை நம்ம தப்பு தப்பாக பேசிட்டோமே, அம்மா எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. பரவாயில்ல, சிலை வந்தது அது வரைக்கும் சந்தோஷங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த பாட்டி சொல்றாங்க, ஆமா வாய்க்கு வந்தபடி என் மருமகளை தப்பு தப்பா பேசுனீங்களே, உண்மை என்னன்னே தெரியாம எதுக்காக எல்லாரும் இப்படி பேசுனீங்க? இப்போ சிலை வந்துருச்சு, பேசின வார்த்தையை அள்ள முடியுமா? இங்க பாருங்க ஐயா, எல்லாம் அள்ளிடலாம், சொல்ல அள்ள முடியாது. இனிமேலாவது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. என் குடும்பம் ஒன்றும் அப்படிப்பட்ட குடும்பம் கிடையாது. என் மருமகளுக்கு எனக்கும் மனஸ்தாபமும் சண்டை பிரச்சனை இதெல்லாம் இருக்கலாம். ஆனால் சாமி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யாரும் யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டோம். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இனிமேல் என் குடும்பத்தை இப்படி தப்பாக தவறாக பேசாதீங்கங்கிறாங்க பாட்டி. நானும் சரி என் மருமகளும் சரி இந்த குடும்பத்துக்காக நல்லது தான் செஞ்சுருக்கோம், கெடுதல் என்றைக்கும் நினைக்க மாட்டோம். இனிமேல் நீங்கள் எங்களை புரிஞ்சுக்கிட்டு பேசுனீங்கன்னா பரவாயில்லைங்கிறாங்க பாட்டி. இதை கேட்டு எல்லாருமே தலை குனிஞ்சு மன்னிச்சிடுங்கம்மா, நாங்கள் தெரியாதனமாக பேசிட்டோம். அந்த விருமன் சொன்னதை கேட்டு சாமி சிலையை சாமுண்டீஸ்வரி அம்மா தான் மறைச்சு வச்சிருப்பாங்கன்னு தவறாக புரிஞ்சுக்கிட்டோம். இனிமேல் இப்படியெல்லாம் பேச மாட்டோம், மன்னிச்சிடுங்கன்னு மன்னிப்பு கேட்குறாங்க.
கார்த்தி
வந்து உண்மையெல்லாம் சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் இதுக்கு காரணமே குருமூர்த்தின்னு தான் சொல்லியிருக்கோம். குருமூர்த்திக்கு பின்னாடி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களையும் காட்டி கொடுக்க இப்போதைக்கு நான் அவங்க விரும்பலை. நல்லபடியாக இந்த கும்பாபிஷேகம் நடந்து முடியட்டும், அதுக்காகத்தான் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம்.
இதுக்கு
பின்னாடி நீங்கள் இருக்கிறங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். இதுக்கப்புறமா நீங்கள் ஏதாவது தப்பு தவறு செஞ்சீங்க கண்டிப்பாக நாங்கள் காட்டி கொடுப்போம்னு மயில் வாகனம் கார்த்திகும் சந்திராவை திட்டி திட்டிட்டு போகிறாங்க.
சந்திரா
சந்திரா எங்கே எல்லாரும் முன்னாடி உண்மை சொல்லிடுவானோன்னு பயந்துட்டு இருந்தாங்க. இப்போ மயில் வாகனத்துக்கும் உண்மை தெரிஞ்சிருந்து ஏதோ நல்லதாக போச்சு, அவங்க சொல்லாமல் இருந்த வரைக்கும் நல்லதுன்னு நினச்சிட்டு போகிறாங்க சந்திரா.
கார்த்திக்கும் பாட்டிக்கிட்ட
கிட்ட ரேவதி வந்து சொல்கிறாங்க, பார்த்தீங்களா பாட்டி, நீங்கள் நினச்ச மாதிரியே உங்கள் பேரன் சிலையை மீட்டு கொண்டு வந்துட்டாருங்கிறாங்க. ஆமாம்மா, என் பேரை சொன்னால் சொன்னபடி செய்வான்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. கும்பாபிஷேகத்தையும் சிறப்பாக நடத்தி கொடுப்பான் பாருங்கிறாங்க பாட்டி. அப்படி தானே பாட்டி நானும் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நிச்சயமாக கார்த்தி நினச்ச காரியத்தை நல்லபடியாக முடிச்சு கொடுப்பாருங்கிற நம்பிக்கை எனக்கும் இருக்கு பாட்டிங்கிறாங்க ரேவதி. பாட்டியும் ரேவதியும் பேசிட்டு இருக்கும்போது தீபாவதி வந்து ஒளிஞ்சு கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமா ஏன் ரேவதி கும்பாபிஷேகம் தான் நல்லபடியாக நடந்து முடிஞ்சதில்ல, இதுக்கப்புறமா இன்னும் ஏன் சோகமா இருக்க அப்படின்னு பாட்டி வந்து கேட்கும்போது, இல்லை இல்லை கார்த்தி உண்மையெல்லாம் அம்மா கிட்ட சொல்றேன்னு சொல்லியிருக்கார் இல்லையா, அப்படி ஒரு வேலை சொல்லி அம்மா தப்பான முடிவு எடுத்துட்டாங்கன்னா என்ன செய்யறதுன்னு எனக்கு பயமா இருக்குதுங்கிறாங்க ரேவதி. நீ ஒன்றும் பயப்படாதம்மா, கார்த்தி எல்லா விஷயம் தெரிஞ்சுதான் சொல்லுவான். சரி கார்த்தி முடிவு பண்ணிட்டா அதுல ஒரு நல்லது தான் நடக்கும், நீ ஒன்றும் பயப்படாதேங்கிறாங்க பாட்டி. இல்லை இல்லை கண்டிப்பாக கார்த்தி என்ன வேண்டான்னு சொல்லி பார்த்தா, ஆனால் அவர் கேட்குற மாதிரி தெரியல, உண்மையை சொல்றேன்ட்டு இருக்காரு. உண்மையை சொன்னால் அம்மாவோட முடிவு எவ்வளோ ஒரு கொடூரமாக இருக்கும்னு எனக்கும் தெரியும் பாட்டி. ஆனால் தெரியாமல் இருக்க வரைக்கும் எல்லாருக்கும் சந்தோஷம், தெரிஞ்சுட்டா பெரிய பிரச்சனை தானுங்கிறாங்க. கும்பாபிஷேகம் முடிஞ்சதுமே கார்த்தி உண்மையை சொல்கிறேன்னு சொன்னால் அவன் முடிவுல இருந்து அவன் மாறவும் மாட்டான், உண்மையை மறைக்கவும் மாட்டான். கார்த்தி சொல்கிறது சரியாக தான் இருக்கும். சரி என்ன நடந்தாலும் சரி அது நல்லபடியாகவே நடக்கட்டுங்கிறாங்க பாட்டி. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத தீபாவதி ஒட்டி கேட்டுக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, ஓஹோ இதுதான் அப்போ பாட்டியோட உண்மையான பேர்னா ராஜாங்கிற பேர்ல தான் இங்கே கார்த்தி இருக்காரா? பாட்டி என்னோட வாழ்க்கையை பற்றி கார்த்தி யோசிக்கவே இல்லையேங்கிறாங்க. ஏமா அப்படி சொல்ற அப்படின்னு பாட்டி கேட்கவும், ஆமாம் உண்மையை சொன்னா அம்மா கண்டிப்பாக என்னையும் கார்த்தியும் பிரிச்சுடுவாங்கன்னு தெரியும், தெரிஞ்சிருந்தும் இப்போ போய் உண்மையை சொன்னா என்னை கண்டிப்பாக பிரிச்சுட மாட்டாங்களாங்கிறாங்க. என்னம்மா ரேவதி இப்படி சொல்ற, அவன் தான் ஆரம்பத்துலேருந்து சொன்னானே கும்பாபிஷேகம் முடிஞ்சதும் அத்தைக்கிட்ட நான் உண்மையை சொல்லத்தான் போறேன், பொய்யை இது வரைக்கும் மறைச்சதெல்லாம் போதும், உண்மையை சொல்கிறேன், அதுக்கப்புறம் அவங்க என்ன முடிவு எடுத்தாலும் சரின்னு சொல்லிட்டான். ஆனால் என்ன முடிவு எடுத்திருந்தாலும் சரி நீங்கள் ரெண்டு பேரும் பிரியக்கூடாது, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்.
சாமுண்டீஸ்வரி கிட்ட எப்படியும் பேசி சமாதானம் பண்ணிடுவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. கார்த்தி உன்னை கைவிட மாட்டாமா, நீ கார்த்தியை நம்புங்கிறாங்க பாட்டி.
அம்
அம்மா கிட்ட கார்த்தி உண்மையை சொன்னாலும் அவங்க என்ன மனநிலையில இருப்பாங்கன்னு தெரியல. இதுல கூடவே சித்தியும் வேற இருப்பாங்க, நல்லா ஏற்றி விடுவாங்க. எங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறதுலையோ இல்லை கார்த்தியை வீட்டை விட்டு வெளியே விரட்டுறதுலையோ தான் குறியா இருப்பாங்க சித்தி. அம்மாவும் அவங்க பேச்சை கேட்டுட்டாங்கன்னா நிச்சயமா இந்த குடும்பம் ஒன்று சேர வாய்ப்பு இல்லை. குடும்பம் ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வைக்கிறதா நினைச்சு இப்போ என் வாழ்க்கையை பலியாடாக்கிடுவாங்க போல இருக்குங்கிறாங்க ரேவதி.
ரேவதி.
அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது, அந்த ஆத்தா உன்னை கைவிட மாட்டா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வீங்க, சந்தோஷமா இருப்பீங்க.
சாமுண்டேஸ்வரி
சாமுண்டீஸ்வரியோட மனசை கூடிய சீக்கிரம் நம்ம கார்த்தியும் மாற்றுவான், அந்த ஆத்தாவும் நமக்கு துணையா இருப்பா, நீ கவலைப்படாதம்மாங்கிறாங்க பாட்டி. பாட்டி அப்படின்னு தான் நானும் நம்பிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அம்மா கிட்ட மட்டும் இந்த உண்மையை சொன்னா இவ்வளவு நாளாக மறைச்சதுக்கு உண்டான கோவம் என்னங்கிறது எனக்கே தெரியும், தெரிஞ்சிருந்தும் கார்த்தி வேற சொல்றேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதைத்தான் என்னால் ஒரு நாளும் ஏற்றுக்க முடியல. நடக்கிறதெல்லாம் நடக்கட்டும், பேசாம அமைதியாக இருந்தால் இன்னும் நல்லா இருக்குங்கிறாங்க. ஆனால் கார்த்தி முடிவு எடுத்துட்டானே, உண்மையை சொல்லணும், அதுவே ஒரு குற்ற உணர்வாக இருக்குதுன்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம கார்த்தியை சொன்னால் அவன் கேட்க போறதில்ல, அவன் சொல்லித்தான் தீருவான். எதுவாக இருந்தாலும் அந்த ஆத்தா மேலே பாரத்தை போட்டுட்டு நம்ம நடக்கிறத என்னன்னு வேடிக்கை பார்க்கலாங்கிறாங்க பாட்டி.
டி
பாட்டி நான் கார்த்தியோட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேங்கிறாங்க. உன்னோட ஆசை கண்டிப்பாக நிறைவேறும், நீ நல்லா இருப்ப அப்படின்னு பாட்டி வாழ்த்துறாங்க. உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு எப்பவும் கிடைக்கணும் பாட்டி, அதே மாதிரி எங்கள் அம்மாவும் ஆசீர்வாதம் பண்ணி என்னையும் கார்த்தியும் சேர்த்து வச்சு வாழ வச்சாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதை நாங்களும் எல்லாரும் பார்த்து சந்தோஷப்படத்தான் போகிறோம், அது கண்டிப்பாக நடக்கும், நிச்சயமாக பாருங்கிறாங்க பாட்டி. அப்படியா சொல்கிறீங்க பாட்டி, அம்மா மனசு ஏற்றுக்குவாங்கன்னு நீங்கள் நம்புறீங்களாங்கிறாங்க. ஆமாடியம்மா, இப்போ ஏன் கும்பாபிஷேகத்துக்கு கூட வரலன்னு சொல்லி பிடிவாதமாக இருந்தா சாமுண்டீஸ்வரி. ஆனால் இப்போ கார்த்தி செஞ்ச காரியத்தை பார்த்ததும் சாமுண்டீஸ்வரியே கார்த்தியோட பேச்சு மறு பேச்சு இல்லாமல் கும்பாபிஷேகத்தில் முன்னால் நின்று கலந்துக்கிட்டால அந்த மாதிரி எல்லாமே நல்லபடியாக நடக்குமா, நீ நம்பிக்கையோடு இருன்னு சொல்கிறாங்க பாட்டி.
கு.
இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.